நேற்றே உங்கள் எஃபியில் பார்த்தேன், இங்கே இருக்கீங்கன்னு உங்களுக்கு கை காட்டினேன்.
நமது மாவட்டத்தை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வரவேற்கின்றோம்.
கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன், வந்துட்டார் போங்க. ஒரு செக்கிங் ஃபுல்லாக வந்துடும்.
இந்த வரைக்கும் பாரு, இல்லைன்னா கேன்சல் பண்ணிட்டு பேசாம வந்துரு. எல்லாரும் மேலே எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக போட்டு வரைச்சிட்டு அப்புறம் முன்னாடி அப்படியே வேகமா வாங்க. வந்தீங்கன்னா தான்
அஞ்சு பாக்கெட் கூட நீங்க
குழந்தைகளை கூட்டிட்டு போறவங்க தன்னோடயே கூட்டிட்டு போகணும்.
யாரோட வந்தீங்க? யாரோட வந்தீங்க? யாரு?
முப்பத்தி மூணு இருக்குல்ல, முப்பத்தி மூணு ஒரு லைன்ல விடுங்க, முப்பது ஒரு லைன்ல விடுங்க. நீங்க வர்றவங்க எந்த அவங்க திருப்பி வருவாங்க. நீ எத்தனை முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பது முப்பது.
பேட்டி கொடுக்காங்க.
வேலையா கேட்கணும், யாரு வர சொல்லு.
ஏன் உயர் அப்படி? நான் என்ன பண்றது? கேமரா என்கிட்ட கொடுத்துருக்கேன், எங்க இருந்தாலும்
கச்சதீவில் நடத்தக்கூடிய புனித சென்ட் ஆண்டனிஸ் சர்ச் திருவிழா இன்று பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிறப்பாக நடைபெற்றது. அந்த திருவிழாவில் பங்கேற்றதுக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ஜெட்டிலிருந்து பில்கிரிம்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு பேர் போகிறதுக்காக ஆல்ரெடி மனு கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அனைத்து ஏற்பாடுகளும் நிர்வாகம் சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். எண்பது படகுகள், அறுபத்தஞ்சு மெக்கனைஸ் போட்ஸ், பதினஞ்சு கண்ட்ரி கிராஃப்ட்ஸ் வள்ளங்களில் பில்கிரிம்ஸ் போகிறதுக்காக இருக்கிறார்கள். ஒரு ஒரு கண்ட்ரி கிராஃப்டில் மேக்சிமம் பதினஞ்சு ப்ளஸ் மூணு, ஒரு ஒரு மெக்கனைஸ் போட்டில் maximum thirty plus five pilgrims போகிறதுக்காக தேர்ட்டி பில்கிரிம்ஸ் ஃபைவ் க்ரூ, வல்லமில் பதினஞ்சு பில்கிரிம்ஸ் மூணு க்ரூ மெம்பர்ஸ். அனைத்து துறைகள் சிறப்பாக காவல்துறை, வருவாய்த்துறை, customs department, coast guard police அனைத்து ஆஸ்பெக்ட்ஸில் சிறப்பாக ஸ்பெஷல் போலீஸ் ஏஜென்சிஸ் அனைத்து ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அனைத்து ஆஸ்பெக்ட்ஸில் செக் பண்ணிகிட்டே இருக்கிறோம். மெயின் முக்கியமாக நம்ம ராமேஸ்வரம் ஜெட்டிலிருந்து போகக்கூடிய பில்கிரிம்ஸ் அனைவருடைய பாதுகாப்பு வந்து மிக முக்கியமானது. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸில் வந்து அனைத்து துறை அலுவலர்களும் சிறப்பான குழுக்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். சேஃப்டி ஆஃப் பில்கிரிம் என்ஷூர் பண்ணுறதுக்காக அனைத்து பில்கிரிம்ஸ் கண்டிப்பாக லைஃப் ஜாக்கெட், ஒரு ஒரு படகில் life buoys adequate numbers, fire extinguishers, medical first aid கிட்டோடு நம்ம போயிட்டே இருக்கிறோம். அனைத்து பில்கிரிம்ஸ் எது எது தடை செய்யப்பட்ட பொருட்களோ அது கொண்டு போகாமல் customs department, police department screen பண்ணிகிட்டே இருக்கிறார்கள். மீன் வளர்ச்சி துறை மூலியமாக டெப்யூட்டி டைரக்டர் அவர்களோட தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களும் ஏற்கனவே போட்ஸ்னுடைய சீவர்த்தினஸ் செக் பண்ணியிருக்கிறார்கள். அனைத்து போட்ஸோட கோஆர்டினேட் ராமேஸ்வரம் ஜெட்டிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு பேர் பதிவு பண்ணியிருக்கிறார்கள். இவர் அனைவரும் பில்கிரிம்ஸ் சிறப்பான முறையில் கச்சத்தீவு பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக.
பார்வையில் நம்மளுடைய போட்ஸ் அனைத்து சிறப்பாக போயிட்டே இருக்கிறது. அதே போல் ஐஎன்எஸ் பருந்துனுடைய சாட்டிஸ்னுடைய பார்வை இதில் இருக்கும்னு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான விழாவில் பங்கேற்றதுக்காக பல பகுதிகளிலிருந்து மக்கள் சிறப்பான முறையில் வருகை தந்து ராமேஸ்வரம் ஜெட்டிலிருந்து புனித சென்ட் ஆண்டனிஸ் சர்ச் ஃபெஸ்டிவலுக்கு கலந்துட்டே இருக்கிறான்னு தெரிவித்து.
சார், பில்கிரிம் ஸ்கிரீன் பண்றதுக்கு எவ்வளவு பேர் சார் இன்வால்வ் ஆயிருக்காங்க?
பல்வேறு துறைகள், customs department, police department, special police agencies like Q branch உள்ளிட்ட ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் உள்ளிட்ட அனைத்து துறைகளும் வைத்து எழுநூற்றி இருபத்தி மூணு ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த வேலைகளில் பங்கேற்று இருக்கிறார்கள். இப்போ சீ வர்த்தினஸ் ஆஃப் போட்ஸ் வந்து மீன் வளர்ச்சித்துறை டிடி அவர்கள் தலைமையில் சிறப்பான குழுக்கள் நம்ம ஃபார்ம் பண்ணிட்டு அதை அனைத்து செக் பண்ணப்பட்டுள்ளது.
இதோட ஏன் சார் மீடியா பர்சன்ஸ்க்கு கடைசி நேரத்தில் அலோவ் பண்ணல?
மீடியா பர்சன்ஸ் வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ரூல்ஸ் படி அவர் வந்து விசா அப்ளை பண்ணி தான் போகணும். அது வந்து கன்சர்ன் எம்பசியில் தான் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம வந்து பில்கிரிம்ஸாக எனி பர்சன் மீடியா பர்சன் வெறும் பில்கிரிமாக இருக்காருன்னா நம்ம வந்து நார்மல் ரூல்ஸ் தான் அப்ளை ஆகும். ஆஸ் எ மீடியா பர்சன் போகிறீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு இருக்கிற ரூல்ஸ் படி அவர் வந்து விசா அடி வாங்கிட்டு தான் போகணுன்னு தான் அறிவுரைகள் இருக்கிறது. அது வந்து யார் யார் அப்ளை பண்ணியிருக்கிறாரோ கன்சர்ன் எம்பசியில் வந்து அவர் அப்ளை பண்ணி அது கரெக்டாக நமக்கு ஆர்டர் வந்துருச்சுன்னா அந்த த பாதுகாப்பில் இருக்கிற அலுவலர்கள் அனைவரும் அதை கா பார்வையிட்டுட்டு அவர் நார்மலாக அனுப்பியிருக்கார்.
இது இந்த வருஷம் தானே இது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு?
நடைமுறை எப்போ அதுதான் ரூல், அதன் அடிப்படையில் தான் ஃபாலோ
இல்ல, இந்த வருடம்
இல்லை சார், இப்போ
பண்ணணும்.
இந்த வருடம் தான்
இந்த வருடம் தான் சார் எம்பசி ஸ்டாப் பண்ணிருக்காங்க ஜேர்னலிஸ்ட் மட்டும்.
லாஸ்ட்டாக இப்போ கடைசியாக இந்த மாதிரி ஒரு
மட்டும்.
இல்ல வேற எதுவும் பர்பஸ் இருக்கா சார்?
நாலு வருஷம் அந்த மாதிரி போனதில்லை.
அதாவது ஜேர்னலிஸ்ட்டை மட்டும் பேன் பண்றதுக்கு.
இது இது நீங்க அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. இப்படி ஜேர்னலிஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் இருக்குன்னு சொல்லி யாருமே கடைசி வரை சொல்லலை. எல்லாரும் எம்பசிக்கு அப்ளை பண்ணிட்டோம். கடைசி நிமிஷத்துல நேற்று நைட் ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் அலௌடு இல்லைன்னு சொல்றாங்க.
சரி, எம்பசியினுடைய ஆக்டிவிட்டீஸ் பற்றி நான் பேச முடியாது, எனக்கு அந்த அதிகாரம் அது மேலே இருக்காது. நீங்கள் ஸ்ரீலங்கன் எம்பசியில் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அவர் தான் அதில் முடிவெடுக்க வேண்டியிருக்கும். ஆனாலும் இந்த தகவல் நம்ம ஃபஸ்ட்டு மீட்டிங் வைக்கும்போதே சொல்லப்பட்டுள்ளது. பில்கிரிம்ஸுக்கு வந்து நார்மலாக ஆல்ரெடி போகிறதுக்காக without passport without visa permission உண்டு. அது மீடியா பர்சன்ஸ் பில்கிரிமாக போகிறாருன்னா நார்மல் பில்கிரிம்ஸ்க்கு இருக்கக்கூடிய என்னென்ன அப்ளை ஆகும் அதுதான் இருக்கும். மீடியா பர்சன்ஸாக with your activities with your crew and போகிறோம்னா அது ஆல்ரெடி இருக்கிற சட்டப்படி நீங்கள் வந்து ஸ்ரீலங்கன் எம்பசியில் முறையாக பாஸ்போர்ட் வாங்கணும்னது, முறையாக விசா வாங்கணும். நம்மளுடைய உங்கள் பாஸ்போர்ட் வச்சுட்டு ஸ்ரீலங்கன் எம்பசியில் விசா வாங்கணும்னு தான் முறை இருக்கிறது. அது ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பட் ஆனா டெபுட்டி அம்பாசிடர் வந்து என்ன சொல்றாங்கன்னா சார், இந்திய அரசு சார்பில் இது வரைக்கும் ஜேர்னலிஸ்ட் அலோவ் பண்றதுக்கு எந்த விதமான ரெக்வஸ்ட் வரலைங்கிறாங்க சார்.
சி டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுத்தவரை நம்ம சிறப்பான முறையில் விழாக்கு தேவையிருக்கிற ஏற்பாடுகள் பண்ணுறதுக்காக ஏற்கனவே நம்ம முதல் கூட்டம் நடத்தும் போது என்னென்ன முறைகள் வந்து தெளிவாக தங்கள் அனைவருக்கும் நாம் கூறியிருக்கிறோம். அனைத்து பில்கிரிம்ஸ்க்கு வந்து என்ன முறைகள் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். அன்றைக்கே media persons as a media க்ரூவாக போறீங்கன்னா நீங்கள் நம்ம இந்தியன் பாஸ்போர்ட் காமிச்சிட்டு ஸ்ரீலங்கன் விசா வாங்கணும்னு தான் முறை இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது எப்படி கொடுக்கறது வந்து அதிகாரம், அது மேலே பேசக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு இல்லை. அதனால் அது மேலே நான் எந்த கருத்து சொல்ல விரும்பவில்லைன்னு தெரிவிக்கிறேன்.
Okay sir, okay sir, thank thank you sir, thank you sir.
Thank you, thank you sir.
Sir D S P sir, sir D S P sir.
இந்த முன்னாடி இவர் லெஃப்ட்ல ஒரு சார்.